To botany period. நம்ம ஏற்கனவே இப்போ செக்ஷுவல் reproduction இப்போ பார்க்கணும். ஏற்கனவே வந்து இதில் நம்ம ஏசெக்ஷுவல் reproduction பார்த்துட்டோம். வெஜிடேட்டிவ் reproduction நேச்சுரல் மெத்தட்ஸ் வரைக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னது? Sexual reproduction, reproduction in plants, தாவரங்களில் இனப்பெருக்கத்தில் பாலின பெருக்கம், பாலின பெருக்கம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ பாலின பெருக்கம்னா என்னங்க? பாலின இனப்பெருக்கம்னா இந்த கேமிட்ஸ் இன்வால்மெண்ட் இல்லைன்னா அதை வந்து நம்ம என்ன சொல்லிட்டோம்னா ஏசெக்ஷுவல் reproduction, பாலின இனப்பெருக்கம்னு சொல்லிட்டோம். இப்போ பாலின பெருக்கம் அப்படின்னா என்னென்னு ஒரு கம்பேரிட்டிவ் வருதுல்ல, அப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா கேமிட் வந்து இன்வால்வ் ஆகணும், அப்படின்னா தான் அது வந்து என்னது பாலின பெருக்கம்னு அர்த்தம். மேல் கேமிட் ஃபீமேல் கேமிட் ரெண்டு கேமிட்டும் என்ன ஆகணும்? இன்வால்வ்மெண்ட் ஆகணும். அப்படி வர்ற ரீப்ரொடக்ஷனை தான் நம்ம வந்து பாலின பெருக்கம், செக்ஷுவல் reproduction சொல்ல போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு டெஃபினேஷன் என்ன கொடுக்கலாம்னா production and fusion, production and fusion of male and female gametes, production and fusion of male and female gametes. Production என்ன? உருவாக்குறது, புதுசாக உருவாக்குறது. ஃபியூஷன் என்ன? சேர்க்கிறது, ஒன்னோட ஒன்று சேர்க்கிறது இல்லை சேர்றது, ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகுறது, அப்படி வச்சுக்கலாம்ல. அப்போ production and fusion, production and fusion. இதில் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது எதுல எந்த கேட்டகரியில் வந்துடும்னா production of gametes, production of gametes. அதுக்கு என்ன பேர்? கேமிட்டோஜெனிசிஸ், கேமிட்டோஜெனிசிஸ். அப்போ கேமிட்டோஜெனிசிஸ்னா என்ன? எந்த கேமிட் ஃபார்மேஷன் நடக்கிற அந்த ப்ராசஸ், கேமிட்டை உருவாக்குற அந்த நிகழ்ச்சி, அதுக்கு பேர் தான் என்னது? கேமிட்டோஜெனிசிஸ். அப்போ இந்த ஃபியூஷன் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெக்னிக்கல் வேர்டு கொடுக்குறோம். என்ன கொடுக்குறோம்? ஃபெர்டிலைசேஷன், கருவுறுதல், ஃபெர்டிலைசேஷன். மேல் கேமிட்டும் ஃபீமேல் கேமிட்டும் சேர்ந்தா அதுக்கு பேர் தான் என்னதுங்களா? ஃபெர்டிலைசேஷன் சொல்கிறாங்க. சரியா? இந்த ஃபெர்டிலைசேஷன் வந்து ரெண்டு விதமாக நடக்கலாம். External fertilization, internal fertilization. External and internal. அது என்ன சார் எக்ஸ்டர்னல், அது என்னங்க இன்டர்னல்? இப்போ ஒரு சில தேட்டர்லாம் வெளியில் எங்கேயும் போகிறதுனா எக்ஸிட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. எக்ஸிட்னா வெளியே, அது மாதிரி உடம்புக்கு வெளியில் நடக்குது அப்படின்னா அது வந்து எக்ஸ்டர்னல் ஃபெர்டிலைசேஷன். இல்லைங்க உடம்புக்குள்ளே தான் நடக்குது அப்படின்னா அது வந்து என்னது? Internal fertilisation. அது வந்து என்னது? Internal fertilisation. இப்போ எக்ஸ்டர்னல் ஃபெர்டிலைசேஷனுக்கு வந்து ஆல்கே, இப்போ அது மேல் கமிட்டே வெளியே விட்டுரும், ஃபீமேல் கமிட்டே வெளியே விட்டுரும், அது தண்ணிக்குள்ளே போயிட்டே இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல என்ன ஆகிக்கணும்னா ஃபியூஷன், அந்த சேர்ந்துடும், ஃபியூஷன் நடக்கும். இப்போ மற்ற எல்லாமே ஹையர் பிளான்ட்ஸு எல்லாமே வந்து என்னதுன்னா internal fertilization, internal fertilization. Male gamete வந்து உள்ள நோக்கி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதில் அடுத்து வரும் இந்த போலன் கிரைன் வந்து அப்படியே வந்து அதுக்குள்ளே கைனிஷியத்துக்குள்ளே மூணு பார்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் we will see it. உள்ளே போய் மேல் கேமிட்டும் ஃபீமேல் கேமிட்டும் ஜாயின் ஆகணும். அதுதான் வந்து இன்டர்னல் ஃபெர்டிலைசேஷன். இந்த ரெண்டு விதம் இருக்குது. அதுக்கப்புறம் ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப ரொம்ப தெளிவாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். என்னது ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்? பிளான்ட்ஸில் நான் சொல்கிறேன். பிளான்ட்ஸில் பூ, ஃப்ளவர். ஸோ ஃப்ளவர்னால் என்ன? ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் தெரியும். இந்த ஃப்ளவரை பற்றி ஒரு சின்ன சின்ன இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு 4-5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, காமனாக கொடுத்துருக்காங்க. என்ன? First point, multi dimensional perspective. Sir multi, இதுக்கு முன்னாடி பைன்னு ஒன்று பார்த்தோம், பைனரி ஃபிஷன். பைனா 2, ட்ரைனா 3, டெட்ரானா 4, பென்டானா 5. இப்போ அது போல் மல்டி நிறைய நிறைய பேர் நிறைய விதமாக கருத்து சொல்லியிருக்காங்க, இல்லை நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதான் மல்டி டைமென்ஷனல். மல்டி டைமென்ஷனல் பல விதமான அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங்னு வச்சுக்கோங்க. என்னெல்லாம் வந்திருக்கு? It's inspirational tool for poet. Inspirational tool for இது அப்படியே பூக்களை பார்த்தாலே கவிஞர்களுக்கு வந்து அப்படியே பாட்டுகள் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் எழுத தோணுது. பூ வைக்க பூ வைக்க பூக்கள் சொந்தம்மா பூவுக்கும் இதெல்லாம் நமக்கு கிரேசி மொழியிலே நம்ம இது போட்டுக்கோம், ஷார்ட்ஸ் போட்டுக்கோம். ஓகே, இப்போ அது போக தமிழ் லிட்ரேச்சர்லாம் சொல்லியிருக்கான் பூ பற்றி. இதில் 5 விதமான நிலங்கள் இருக்கு இல்லையா? நெய்தல், பாலை, குறிஞ்சி, முல்லை, மருதம். இதில் ஒவ்வொன்றையும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பூ இருக்குது. சரியா? அது போக நிறைய கண்ட்ரியோட கொடி, ஃப்ளாக் ஆஃப் மெனி கண்ட்ரிஸ். இப்போ வந்து கட்சியில் கூட ஒரு சிலர் நம்ம கொடி வச்சுருக்காங்க, வாகை மலர்லாம் இப்போ உள்ள நியூ ட்ரெண்டில் புது கட்சியில் கூட இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பெர்ஃப்யூம்ஸு, ஜாஸ்மின் எல்லாமே அப்படி perfumes, decorative material for celebration. எதுக்கு எல்லாத்துக்கும் அதுதான். மாலை நல்லதுக்கும் அதுதான், கெட்டதுக்கும் அதுதான், எல்லா விதமான இதுக்கும் பூ வந்து யூஸ் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியாச்சு. இதெல்லாம் காமனாக உள்ளது. இங்கே வாங்க, நம்ம பயாலஜியில் பாட்னியில் டெக்னிக்கலாக என்னையா சொல்லியிருக்க அப்படிங்கிறது வருது இல்லை. சயின்டிஸ்ட் என்ன சொல்லியிருக்கான், பூனா என்னன்னு சொல்லியிருக்கான். ஒரு மார்ஃபாலஜிஸ்ட்டு, அதுலேயும் புற அமைப்பியலை பற்றி படிக்கிற ஒருத்தர் அறிஞர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, it's a condensed stem, condensed shoot. கண்டென்ஸ்டுனா சுருங்கின, கண்டென்ஸ்டு ஸ்டெம்மோட ஒரு மாடிஃபிகேஷன் தான், ஸ்டெம்மோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் என்னதுங்க பூவுங்கிறான். சார் ஸ்டெம்முனா என்ன சார்? ஸ்டெம்மில் என்னெல்லாம் பார்ட்ஸ் இருக்குது, ஸ்டெம்மோட மேலே என்ன, இதெல்லாம் 11th பார்த்துக்கோம். ஸ்டெம்முன்னு பார்த்தீங்கன்னா நோடு இருக்கணும், இன்டர் நோடு இருக்கணும், கணு இருக்கணும், கணுவிடை பகுதி இருக்கணும். இது ஒரு நோடுன்னா அடுத்த ஒரு நோடுக்கும் அடுத்த நோடுக்கும் உள்ள அந்த டிஸ்டன்ஸ், அதுதான் என்ன சொல்கிறாங்க, இன்டர் நோடு, கணுவிடை பகுதி. இப்போ இந்த இதில் இந்த கணுவில் என்ன வருது? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கணுவில் கேலிக்ஸ், இப்போ இதான்னு வச்சுக்கோங்களேன், இது கணு கேலிக்ஸ், அடுத்த கணு கரோலா, அடுத்த கணு கைனீஷியம். இப்போ இதில் தான் என்ன வந்துடுது? சாரி ஆண்ட்ரிஷியம். இதில் தான் என்ன வந்துடுது? கைனீஷியம். அப்போ இதை சயின்டிஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? Condensed shoot or condensed stem. அப்போ இதில் ஒரு கொஸ்டின், இது ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வரலாம். சார் ஃப்ளவரோட பார்ட்ஸ் என்ன? இது நிறைய டைம் நம்ம எல்லாமே 11th பார்த்துருக்கோம். கேலிக்ஸ், கரோலா, ஆண்ட்ரிஷியம், கைனீஷியம், புள்ளிவட்டம், அல்லிவட்டம், மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம், புள்ளிவட்டம், அல்லிவட்டம், மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம். இதில் இந்த ரெண்டும் வந்து பெரிய அளவில் நான் எசென்சியல்னு வச்சுக்கோங்க. நான் எசென்சியல் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. அப்போ எந்த ரெண்டு இம்பார்ட்டன்ட்? இந்த கடைசி ரெண்டு வந்து இம்பார்ட்டன்ட், இது வந்து எசென்சியல். ஆண்ட்ரிஷியம் ஆண், ஆண்னாலே மேல்னு வச்சுக்கோ. கைனீஷியம் கைனகாலஜிஸ்ட், அப்போ அதை வந்து பெண்ணுன்னு வச்சுக்கோ. சரியா? அப்போ மேல் ரிப்ரொடக்டிவ் பார்ட் எது? பூல ஆண்ட்ரிஷியம். ஃபீமேல் ரிப்ரொடக்டிவ் பார்ட் எது? கைனீஷியம். சரியா? கேலிக்ஸ், கரோலா, இது வந்து அதை வந்து பாதுகாக்கிற ஒரு விஷயம்னு வச்சுக்கலாம். பாதுகாக்கிற ஒரு விஷயம்னு வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கலாமா? ரைட். அதுக்கப்புறம் ப்ராசஸ் அண்ட் சேஞ்சஸ். இதில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா ஒரு 3 ப்ராசஸ் சொல்கிறோம். Pre fertilization, fertilization, post fertilization. கருவூர்தல், கருவூர்தலுக்கு முந்தைய நிகழ்ச்சி, கருவூர்தலுக்கு பிந்திய நிகழ்ச்சி. அப்படி தானே? Pre fertilization, fertilization, post fertilization. So sexual reproduction. இதில் என்னெல்லாம் பாயிண்ட் வருது? Production and fusion. ப்ரொடக்ஷனா என்ன? கேமிட்டோஜெனிசிஸ். ஃபியூஷனா என்ன? ஃபியூஷன் ஆஃப் மேல் ஃபீமேலில் ஃபெர்டிலைசேஷன். ஃபெர்டிலைசேஷன் எத்தனை வகைப்படும்? External, internal. Reproductive organ எது? flower. ஃப்ளவரில் யார் யார் என்னென்ன சொல்லியிருக்கா? இது வந்து மல்டி டைமென்ஷனில் சொல்லியிருக்காங்க. அந்த காலத்து போயட்டு புலவர்கள் எல்லாமே பூ யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் பூ தான். இந்த மாதிரி ஒரு சிலது இருக்குது. தமிழ் நிலங்கள் அந்த 5 வகை நிலத்துலையும் பூ பற்றி சொல்லியிருக்காங்க. கொடியில் வச்சுருக்கான், நாட்டு கொடியில் வச்சுருக்காங்க, கட்சி கொடியில் எல்லாத்துலேயும் இருக்குது. ஆனால் சயின்டிஃபிக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, it's a condensed stem, it's a condensed stem or condensed shoot. ஃப்ளவரோட 4 parts calyx, corolla, androecium, gynoecium. இதில் calyx, corolla non essential, androecium, gynoecium essential. Androecium ஆண் மேல், கைனீஷியம் கைனகாலஜி ஃபீமேல். இது போக pre fertilization, fertilization, post fertilization changes. Pre fertilization changes, கருவுறுதலுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்குது, கருவுறுதல் என்ன நடக்குது, கருவுறுதலுக்கு அப்புறம் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்க்க வேண்டிய விஷயங்கள். சரியா? இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வழக்கம் போல் கேட்குறது தான், இட்ஸ் ஒரு சாய்ஸ், நீங்கள் தான் பண்ணணும் பார்த்து. ஓகே, அடுத்த வீடியோவில் அடுத்த பார்ட்டை பார்க்கலாம். Thank you very much.